ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடலைக்கறி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முதல்ல சட்டி எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டு பொட்டணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி வச்ச உள்ளி வந்து அதில் போட்டு போடணும். உள்ளி போட்டாச்சா? அடுத்து அதை நல்லா வசக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வசக்கின பிறகு இந்த நம்ம பொட்டேட்டோ சாறு இருக்கார்ல, பொட்டேட்டோ சாறை வெட்டி அதில் போடணும். போட்டு அது நல்லா வசக்கணும். இதை நம்ம சோறுக்கும் எடுத்து தின்னலாம், சோறுக்கும் எடுத்து சாப்பிடலாம், தோசைக்கும் எடுத்து சாப்பிடலாம். அடுத்து வந்து தக்காளி சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் கிண்டி விடணும். அதுக்கப்புறம் அதை மூடி வச்சு அது நல்லா வேகிறது வரைக்கும் மூடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ இடைக்குள்ள பார்த்து கிண்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தேங்காய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி அது தனியாக ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது வெந்த பிறகு மூடியை திறந்து அதுக்கு உள்ள நம்ம அவிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கடலையெல்லாம் நீங்கள் அதில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிடுங்க. அடுத்து மஞ்சள் பொடி போட்டாச்சு. அடுத்ததாக மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன், வத்தல் பொடி சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல் பொடி ஒரு 1 2 டேபிள் ஸ்பூன். அடுத்த கரம் மசாலா போடணும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன்ல அரைச்சி வைக்க, அதை அரைச்சி வச்சதை நீங்கள் இதில் தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். தட்டின பிறகு அதை நல்லா கிண்டி விட்டுக்கிடுங்க. கிண்டி விட்ட பிறகு தேவையான அளவு வேணால் தண்ணி சேர்த்துக்கிட்டு உப்பும் சேர்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வெந்த பிறகு இறக்கி பரிமாறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது நம்ம கூட்டாகவும் பயன்படுத்திடலாம், கறியாகவும் பயன்படுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது டேஸ்ட் அடிபொலியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye, see you.